நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம thalapathy vijay அவர்கள் இன்னைக்கு வந்து நம்பர் ஒன் ஹீரோவாக வளர்ந்துருக்காரு அப்படின்னா அதற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது அவருடைய படத்தின் பாடல்களும் அவருடைய அட்டகாசமான நடன அசைவுகளும். ஸோ இப்படி டான்ஸ்னாவே vijay தான், விஜய்னாவே டான்ஸ் தான் அப்படின்னு பல படங்களில் பல பாடல்கள் நம்ம சொல்லிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விஜயோட குத்துப்பாட்டுகள். அந்த குத்துப்பாட்டுகள்லையும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பாடல்கள் அப்படின்னு பார்த்தா அவருக்கு அந்த பாட்டில் ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பீக்கில் இருந்த ஏதாவது ஒரு ஹீரோயின் வந்து நடிச்சிருப்பாங்க, டான்ஸ் ஆடிருப்பாங்க. அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான vijay படங்களில் வர குத்து சாங்கை விட ரொம்ப ரொம்ப பெருசாக ஹிட் ஆகிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட லிஸ்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் இடத்துல பிடிக்கிறது யார் அப்படின்னா நெஞ்சினிலே படம். அந்த நெஞ்சினிலே படத்தில் வந்து ரோஜா வந்து ஒரு பாட்டுக்கு vijay கூட சேர்ந்து ஆடிருப்பாங்க. அந்த படத்தோட ஹீரோயின் நமக்கு கிடையாது, வெறுமனே பாட்டுக்காகவே ரோஜா அவர்கள் இந்த பாட்டுக்கு வந்து ஆடினாங்க. தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா அப்படிங்கிற அந்த சாங் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாட்டு வந்து வேற லெவலில் ஹிட் ஆச்சு. டான்ஸும் வேற லெவலில் இருக்கும்னு வச்சுங்களேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஷாஜகான் படம். ஷாஜகானும் நமக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் தான். சாங்ஸ் எல்லாம் வேற லெவலில் ஹிட்டு. விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அது மட்டும் கிடையாது, ரசிகர்களில் வந்து படையெடுக்க வச்சது. இளம் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் விஜய்க்கு ஃபேன் ஆனது அந்த பாட்டில் இருந்தால், அந்த படத்துல இருந்தா. ஸோ அந்த படத்துலேருந்து சரக்கு வச்சிருக்கேன் முறுக்கு வச்சிருக்கேன் அப்படிங்கிற அந்த லாஸ்ட் குத்து சாங் வந்து மீனா விஜயோட சேர்ந்து ஆடிருந்தாங்க. உண்மையாலுமே வேற லெவல் கோரியோகிராஃபர்னு சொல்லலாம். நம்ம ராகவா லாரன்ஸ் master தான் இதுக்கு வந்து கோரியோகிராஃப் பண்ணதாக சொல்லுவாங்க. ஸோ இந்த சாங்கும் வேற லெவலில் ஹிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாங்கை அடித்ததுக்கு ஆளே இல்லை இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சாங்னா யூத் படத்தில் வந்த ஆழ்தோட்ட பூபதி அப்படிங்கிற சாங் தான். இப்போ இந்த சாங் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்ரன் தான் vijay கூட சேர்ந்து ஆடிருப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் சிம்ரன்னாவே டான்ஸ் தான். vijay எப்படி டான்ஸில் பட்டைகளை போகிறோம் அதுக்கு கொஞ்சமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈடு குறைச்சல் இல்லாமல் அப்படி ஆடுவாங்க நம்ம சிம்ரன் அவர்கள். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து மணி சர்மா இசையமைப்பில் ஆடின ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து மணி சர்மாவோட இசையில் ஆடின அந்த ஆழ்தோட்ட பூபதி இப்போ வரைக்கும் பட்டி தொட்டி இன்னும் ஹிட்டு தான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான சாங்னே சொல்லலாம். நம்ம திருமலை படம், நம்ம ரமணா இயக்கத்தில் முதல் படம். vijay வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்காக நடிச்சிருப்பார். அப்போது அந்த செட்டில் வந்து நம்ம ஏரியாவில் அப்போது பீக்கில் இருந்த நம்ம கிரண் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமலுக்கு ஜோடியா அன்பேசம், அஜித்துக்கு ஜோடியா வில்லன், இந்த மாதிரியான படங்கள் நடித்து உச்சத்தில் இருந்தாங்க. அப்போது அந்த சிம்ரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருமலை படத்தில் வாடியம்மா ஜக்கம்மா சாங்கில் வந்து ஆடி வேற லெவலில் வந்து அந்த பாட்டை தெறிக்க விட்டுருப்பாங்க. ஸோ இந்த சாங்கோட கோரியோகிராஃபும் விஷுவல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வழக்கமான குத்துப்பாட்டு அப்படின்னு இதை ஒதுக்கவே முடியாது. ஸோ அப்படி ஒரு லயம் நம்ம வித்யாசாகர் வந்து கொடுத்துருப்பாரு இந்த பாட்டில். அடுத்ததாக வந்து இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான சாங்னு சொல்லலாம். நம்ம சிவகாசி படத்தில் வந்த கோடம்பாக்க ஏரியா அப்படிங்கிற சாங்கு. நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் அப்போது சூப்பர் ஸ்டார் ஜோடியாகவே நடிச்சிருந்த அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேற லெவலில் இருந்தாங்க. நம்ம suriyaவுக்கு ஜோடியா கஜினி, எஸ் ஜே suriyaவுக்கு ஜோடியா கல்வனி காதலி அப்படின்னு பீக்கில் இருந்த டைமில் வந்து இந்த பாட்டுக்கு ஆடினது இந்த பாட்டுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லும். ஸோ அதுக்கப்புறம் கழித்து ரொம்ப வருஷம் கழித்து இப்போ கோட் படத்தில் நம்ம த்ரிஷா அவர்கள் இப்போ மீண்டும் வந்து கம்பேக் கொடுத்து பொன்னியின் செல்வன், leo, விடாமுயற்சின்னு பீக்கில் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் கோட் படத்தில் அந்த மட்டை பாட்டுக்கு வந்து நம்ம thalapathy vijay கூட சேர்ந்து ஆடினாங்க. ஸோ தொடர்ந்து நெஞ்சினிலே, ஷாஜகான், யூத்து, திருமலை, சிவகாசி, இப்போ கோட் அப்படின்னு ஒவ்வொரு படங்களில் மிக முக்கியமான குத்துப்பாட்டுக்கு ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஹீரோயின் ஆட வைக்கும்போது அந்த சாங்கோட மைலேஜ் வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த லிஸ்ட்லேயே உங்களுக்கு பிடிச்ச பேர் என்ன? விஜய்க்கு ஜோடியாக ஆடின இந்த பீக் ஹீரோயின்ஸ்லேயே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு, விஜய்க்கு யார் பொருத்தமான பேர் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.